சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலி மூலமாக நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அணு ஆயுதங்கள் பூமியில் மிகவும் ஆபத்தான ஆயுதங்கள். ஒரு முழு நகரத்தையும் அழிக்க முடியும், மில்லியன் கணக்கானவர்களை கொல்ல முடியும். மேலும் அதன் நீண்டகால பேரழிவு விளைவுகளால் இயற்கை சூழலையும் எதிர்கால சந்ததியினரின் வாழ்க்கையையும் பாதிக்கலாம். அத்தகைய ஆயுதங்களால் ஏற்படும் ஆபத்துகள் அவற்றின் இருப்பிலிருந்து எழுகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ஹிரோஷிமா மற்றும் நாகசாகி குண்டுவெடிப்புகளில் இரண்டு முறை மட்டுமே அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டாலும் இன்று வரை சுமார் பதிமூவாயிரத்தி நானூறு அணு ஆயுதங்கள் நம் உலகில் இருப்பதாக கூறப்படுகின்றது. மேலும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட அணுசக்தி சோதனைகள் இன்று வரை நடத்தப்பட்டுள்ளன. ஐக்கிய நாடுகள் சபை நிறுவப்பட்ட காலத்திலிருந்தே இத்தகைய ஆயுதங்களை அகற்ற முயன்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஐநா பொது சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட முதல் தீர்மானம் மற்றவற்றுடன் அணுசக்தி கண்டுபிடிப்பு தொடர்பான சிக்கல்களை கையாள்வதற்கான ஒரு ஆணையத்தை நிறுவியது. அமைதியான நோக்கங்களுக்காக மட்டுமே அணு ஆற்றலை பயன்படுத்துவதை உறுதி செய்வதற்காக தேவையான அளவிற்கு அணு ஆற்றலை கட்டுப்படுத்துவதற்கான முன்மொழிவுகளை ஆணையம் முன்வைத்தது. அணு ஆயுத பரவல் மற்றும் சோதனைகளை தடுக்கும் நோக்கத்துடன் அணு ஆயுத குறைப்பில் முன்னேற்றத்தை ஊக்குவிக்கும் நோக்கத்துடன் பலதரப்பு ஒப்பந்தங்கள் நிறுவப்பட்டுள்ளன. அணு ஆயுத பரவல் தடை ஒப்பந்தம், வளிமண்டலத்தில் அணு ஆயுத சோதனைகளை தடை செய்யும் ஒப்பந்தம், விண்வெளி மற்றும் நீருக்கடியில் பகுதி சோதனை தடை ஒப்பந்தம் என்று அவை அழைக்கப்படுகின்றது. விரிவான அணுசக்தி சோதனை தடை ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் கையெழுத்தானது. பல இருதரப்பு மற்றும் பன்முக ஒப்பந்தங்கள் சில வகை அணு ஆயுதங்களை குறைக்க அல்லது அகற்ற முயல்கின்றன. இவை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆப் அமெரிக்காவிற்கும் ரஷ்ய கூட்டமைப்பிற்கும் இடையேயான பல ஒப்பந்தங்கள் வரை உள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி விடியற்காலையில் நியூ மெக்சிகோவில் அலமோகோர்டோவில் டிரினிட்டி என்று பெயரிடப்பட்டு இருபது கிலோட்டன் அணுகுண்டை வெடிக்க செய்த போது அமெரிக்கா அணுசக்தி யுகத்தை அறிமுகப்படுத்தியது. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஜப்பான் மீது அமெரிக்கா இரண்டு அணுகுண்டுகளை வீசியது. ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் இரண்டாம் உலகப் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட உடனேயே புதிதாக வளர்ந்து வரும் இரண்டு வல்லரசுகளான அமெரிக்காவிற்கும் சோவியத் யூனியனுக்கும் இடையே தொழில்நுட்ப தொழில்துறை அணு ஆயுத போட்டி ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதற்கு இடையில் அமெரிக்கா கூடுதலாக ஆறு சோதனைகளை நடத்தியது. பின்னர் இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அன்று சோவியத் யூனியன் தனது முதல் அணுகுண்டான ஜோ ஒன்றை சோதித்தது. இந்த சோதனையானது இரு வல்லரசுகளுக்கு இடையேயான பனிப்போர் அணு ஆயுத போட்டியின் தொடக்கத்தை குறித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது அன்று சோவியத் யூனியனின் முதல் அணுகுண்டு சோதனையுடன் சோவியத் ஒன்றியத்திற்கும் அமெரிக்காவிற்கும் இடையே பனிப்போர் அணு ஆயுத போட்டி நடைபெற்றது. ஆரம்பத்தில் அமெரிக்காவோ அல்லது சோவியத் யூனியனோ பல அணு ஆயுதங்களை வைத்திருக்கவில்லை. எனவே அவர்களின் அணுசக்தி சோதனை ஒப்பீட்டு அளவில் குறைவாகவே இருந்தது. இருப்பினும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அமெரிக்கா ஒரு பிரத்யேக சோதனை தளத்தை, அதாவது நெவாடா சோதனை தளத்தை நிறுவி மார்ஷல் தீவுகளில் ஒரு தளத்தையும் விரிவான அணு சோதனைக்காக பயன்படுத்தியது. சோவியத் யூனியனும் ஒரு வரையறுக்கப்பட்ட அளவில் சோதனையை தொடங்கியது. தீவிரமான பதட்டங்கள் மற்றும் பரவலான பயம் மற்றும் சந்தேகத்தின் சூழல் ஆகியவை மிகவும் சக்தி வாய்ந்த மற்றும் அதிநவீன குண்டுகளை உருவாக்குவதற்கான போட்டியை ஊக்குவித்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டில் சோவியத் யூனியன் அணுசக்தி சோதனைக்கு தடை விதித்தது. இது ஐக்கிய ராச்சியம் மற்றும் அமெரிக்காவால் ஒப்புக்கொள்ளப்பட்டது. சோவியத் ஒன்றியத்தின் கடைசி அணுகுண்டு சோதனை இருபத்தி நான்கு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அன்று நடந்தது. யுனைடெட் கிங்டம் இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று அன்று, யுனைடெட் ஸ்டேட்ஸ் இருபத்தி மூன்று செப்டம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு அன்றும் தமது கடைசி அணுகுண்டு சோதனையை நடத்தின. ஆனால் தற்போது உலகில் ஏற்பட்டுள்ள குழப்பமான சூழ்நிலையில் அணு ஆயுத போர் ஆரம்பித்து விடுமோ என்ற அச்சம் எழுந்துள்ளது. இந்த அமெரிக்க அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்டு டொனால்டு ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தில் அணு ஆயுத சோதனையை அதிகப்படுத்தக்கூடாது என்று எச்சரித்தும் அணு ஆயுத சோதனைகள் மீண்டும் தொடங்க உள்ளதாக ரஷ்யா அறிவித்துள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் அணுசக்தியால் அதிகரிக்கப்படும் ஒரு நாட்டினால் ரஷ்யா தாக்கப்பட்டால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்று எச்சரித்ததோடு மாஸ்கோவின் அணு ஆயுதங்களை பயன்படுத்துவதற்கான வரம்பை செப்டம்பர் மாதம் குறைத்தார். உக்ரைன் மாஸ்கோவை நீண்ட தூர ஆயுதங்களால் தாக்க அனுமதிப்பதற்கு எதிராக மேற்கத்திய நாடுகளை பலமுறை எச்சரித்த பிறகு உக்ரைன் ரஷ்யாவை தாக்க அமெரிக்கா தயாரித்த ஏ டி ஏ சி எம் எஸ் ஏவுகணைகளை பயன்படுத்திய போது ரஷ்யா ஒரேஷ்னிக்குடன் பதிலடி கொடுத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் அமெரிக்காவும் ரஷ்யாவும் அணுகுண்டு சோதனை செய்த பிறகு ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறில் விரிவான அணுசக்தி சோதனை தடை ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது மற்றும் இரண்டாயிரத்தில் ஒப்புதல் அளித்தது. இந்த ஒப்பந்தம் குடிமக்கள் மற்றும் ராணுவ நோக்கங்களுக்காக அணு வெடிப்புகளில் ஈடுபடுவதை தடை செய்கின்றது. எவ்வாறாயினும் புடின் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒப்புதலை ரத்து செய்தார். அமெரிக்கா, ஈரான், இந்தியா, இஸ்ரேல் போன்ற ஒப்பந்தத்தை அங்கீகரிக்க தவறிய அல்லது கையெழுத்திடாத எட்டு நாடுகளின் பட்டியலில் ரஷ்யாவையும் சேர்த்தார். ரஷ்ய துணை வெளியுறவு மந்திரி செர்ஜி ரியாப்கோவ் ஒப்பந்தத்தில் ஜனாதிபதி ட்ரம்பின் நிலைப்பாடு மிகவும் தீவிரமானது என்று தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் ட்ரம்ப் நிர்வாகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டுக்கு பிறகு முதல் அமெரிக்க அணுசக்தி சோதனை நடத்துவது பற்றி விவாதித்தது. இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்ப் அடுத்த ஆண்டு பதவிக்கு திரும்பியதும் அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்க வேண்டாம் என்று ரஷ்யா எச்சரித்துள்ளது. மேலும் அமெரிக்காவின் ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் வகையில் ரஷ்யா எதையும் நிராகரிக்காது என்று அவர் கூறினார். ஆயுத கட்டுப்பாட்டை மேற்பார்வையிடும் நாட்டின் துணை வெளியுறவு மந்திரி செர்ஜி ரியாப்கோவ் ட்ரம்ப் தனது முதல் பதவிக்காலத்தில் அணுசக்தி சோதனைகளை தடை செய்யும் ஒப்பந்தத்தில் தீவிர நிலைப்பாட்டை எடுத்ததாக வலியுறுத்தினார். தற்போது சர்வதேச நிலைமை மிகவும் கடினமாக உள்ளது. பல்வேறு அம்சங்களில் அமெரிக்க கொள்கை இன்று நமக்கு மிகவும் விரோதமாக உள்ளது என்று ரஷ்யாவின் கொமர்சன்ட் செய்தித்தாளுக்கு அளித்த பேட்டியில் ரியாப்கோவ் மேற்கோள் காட்டியுள்ளார். ட்ரம்ப் முதல் இரண்டாயிரத்தி பதினேழு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிபராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டு முதல் அமெரிக்க அணு ஆயுத சோதனையை நடத்தலாமா வேண்டாமா என்று அவரது நிர்வாகம் விவாதித்ததாக வாஷிங்டன் போஸ்ட் இரண்டாயிரத்தி இருபதில் தெரிவித்துள்ளது.
சோவியத்துக்கு பிந்தைய ரஷ்யா அணு ஆயுத சோதனையை நடத்தவில்லை. சோவியத் யூனியன் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு சோதனை நடத்தியது. அமெரிக்கா அணு ஆயுத சோதனை நடத்தினால் ரஷ்யா அணு ஆயுதத்தை பரிசோதிப்பது குறித்து பரிசீலிக்கும் என்று அதிபர் விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க விஞ்ஞானிகளின் கூட்டமைப்பு தரவுகளின்படி ரஷ்யா வேறு எந்த நாட்டையும் விட அதிகமான அணு ஆயுதங்களை, அதாவது ஐயாயிரத்தி ஐநூற்றி எண்பது ஆயுதங்களை வைத்துள்ளது. இது உலகளாவிய கையிருப்பில் நாற்பத்தி ஏழு வீதமாகும். ஆனால் அவற்றில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து ஆயுதங்கள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டுள்ளன. இது அமெரிக்காவால் பயன்படுத்தப்பட்டு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபதை விட ஒரு பகுதியே அதிகம். எஃப் ஏ எஸ் கூற்றுப்படி ரஷ்யா தனது அணு ஆயுதங்களை கணிசமாக அதிகரிப்பதற்கான அறிகுறிகள் எதுவுமில்லை. ஆனால் நாடு பல போர்க்களங்களை சுமந்து செல்லும் திறன் கொண்ட ஒற்றை வார்கெட் ஏவுகணைகளை மேம்படுத்துவதால் எதிர்காலத்தில் சாத்தியமான எழுச்சி பற்றி எச்சரிக்கின்றது. ரஷ்யாவும் தனது அணு ஆயுதங்களை சீராக நவீனப்படுத்தி வருகின்றது குறிப்பிடப்பட வேண்டியது. இந்த நிலையில் அமெரிக்கா அணு ஆயுத சோதனை நடத்தும் பட்சத்தில் ரஷ்யாவும் அதற்கு போட்டியாக அணு ஆயுத சோதனை நடத்தும் பட்சத்தில் அணு ஆயுத போர் வெடிப்பதற்கான அச்சுறுத்தலும் உள்ளது என்றே கூற வேண்டும்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.